மட்டன் பிரியாணி தான் பண்ண போறேன் இன்னைக்கு. 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் மட்டனும் ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு வச்சுக்கலாம் பிரியாணிக்கு. அப்பதான் நல்லா வெந்து நல்லா இருக்கும். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். லவங்கம், பட்டை, இலை போட்டுக்கலாம். நட்சத்திரம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம 1 கிலோ பிரியாணி, 1 கிலோ கறி, 1 கிலோ அரிசி செய்ய போகிறோம். அதனால 5 வெங்காயம் அறுத்து வச்சிருக்கிறேன். 5 வெங்காயம், 3 பச்சை மிளகா, உப்பு போட்டுடலாம். வெங்காயம் சீக்கிரமா வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு ஒரு கலக்கு கலக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. நல்லா வதக்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். புதினா போட்டுக்கலாம். புதினா நல்லா வதங்கட்டும். கட் பண்ணி தக்காளி நல்லா வெந்துச்சு. இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். அரை பழம் எலுமிச்சை சாறு ஊற்றிக்கலாம். இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக சேர்த்துக்கலாம். ஏன்னா பிரியாணி நல்லா கலராக இருக்கும். இது வந்து பிரியாணி மசாலா. மிளகாத்தூள் சேர்க்க போகிறது இல்லை, ஏன்னா மிளகாத்தூள் ஆல்ரெடி நம்ம கறியில் போட்டு வேக வச்சிட்டோம். அதே சரியாக போகும். உங்களுக்கு காரமாக வேணுமானா சேர்த்துக்கோங்க, ஆனால் எங்களுக்கு வேணாம், அதனால நாங்கள் சேர்த்துக்கல. இப்போ வேக வச்சு கறி போட்டுக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம். 1 கிலோ அரிசி எடுத்திருக்கிறேன். இதுல அளந்து வச்சிருக்கிறேன். ஏன்னா இதுலதான் 2 கிண்ணம் தண்ணி ஊத்த போறோம் நம்ம. இது வேகட்டும், அதுக்குள்ள இது கழுவிக்கலாம் அரிசி. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கலந்து நல்லா இருக்குது. இது வந்து கறி வேக வச்ச தண்ணி ஒரு கிண்ணம். நார்மல் தண்ணி ஒரு கிண்ணம். ஏன்னா இந்த கிண்ணத்துல தான் நம்ம அரிசி ஏத்தோம். ஒரு கிண்ணத்துக்கு அரிசிக்கு 2 கிண்ணம் தண்ணி. இப்போ உப்பு கரெக்டா இருக்குதுன்னு மட்டும் பாத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாவே இருக்குது, போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா கொதி வந்து வேகுதான். இப்ப அரிசி போட்டுடலாம். கழுவி வச்சிருக்க அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டு நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு விசில் வந்தாவே போதும். ஏன்னா இது புது குக்கர், அதனால ஒரு விசில் வந்தாவே போதும். கொஞ்சம் பழசா இருந்தா 2 விசில் வச்சுக்கினா சரியா போகும். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட். பாருங்க, சூப்பரா வந்துருது ஃப்ரெண்ட். பிரியாணி சூப்பரா இது பாருங்களா, எவ்வளவு நல்லா இது பாரு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. எல்லாருக்கும் பாய்.